வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது மிதுன ராசியில் சுக்கிரன் சஞ்சாரம். இதில் ரிஷபம், மிதுனம், சிம்மம், கன்னி, கும்பம் ஆகிய இந்த 5 ராசி மக்கள் பொருளாதார ரீதியாக பலனடையக்கூடிய தன்மையும் பணமழை பொழியும் சூழலும் இருக்கிறது இவர்களுக்கு. மிதுனத்தில் சுக்கிரன் சஞ்சரிக்கும் போது எந்தெந்த ராசிக்காரர்கள் பொருளாதார ரீதியாக பலனடைவார்கள் என்பது பற்றி கூடுதல் தகவல்கள் இந்த வலைப்பதிவில் நாம் பார்ப்போம். மிதுன ராசியில் சுக்கிரன் சஞ்சாரத்தில் ரிஷபம், மிதுனம், சிம்மம், கன்னி, கும்பம் ஆகிய இந்த 5 ராசி மக்கள் பொருளாதார ரீதியாக பலனடைவார்கள் என்று கிரக நிலைகள் கூறுகின்றன. ரிஷபராசிக்கு தற்சமயம் முதல் மற்றும் 6ஆம் வீடுகளில் இருக்கும் சுக்கிரன் உங்கள் 2ஆம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். நீங்கள் தொழில் முனைவோர் தங்கள் வணிகத்தை வளர்க்கும் திறனை கொண்டுள்ளனர். இது இவர்களுக்கு நிதி ரீதியாக பயனளிக்கும். நீங்கள் இப்போது நிறைய பணம் சம்பாதிப்பீர்கள். அதை நீங்கள் முயற்சி செய்து அந்த பணத்தை அதிகமாக சேமிப்பதிலும் வெற்றி பெறுவார்கள். சிலர் சொத்து சுகம் வாகனம் வாங்கி மகிழ்வார்கள். அடுத்து மிதுனம். மிதுன ராசியின் 5 மற்றும் 12ஆம் வீடுகளின் அதிபதியான சுக்கிரன் இந்த நேரத்தில் உங்கள் முதல் வீட்டிற்கு மாறுகிறார். இந்த கட்டத்தில் உங்களுக்கு அதிக வசதிகள் மற்றும் அது சார்ந்த பொருள்களை குவிக்கும் சூழல் இருக்கிறது. பொருளாதார நிதி ரீதியாக பார்த்தால் நீங்கள் நல்லதொரு ஆரோக்கியமான லாபத்தையும் ஆதாயத்தையும் அறுவடை செய்வீர்கள். இது உங்களது பொருளாதார நிலைமையை மேம்படுத்தும். மேலும் நீங்கள் இந்த பொருளாதார நிதியை பெற்று திருப்தியுடனும் மகிழ்ச்சியுடனும் வாழ்வீர்கள் என்று நம்பலாம். அடுத்து சிம்மராசி. சிம்மராசிக்கு தற்போது 11ஆம் வீடான மிதுனத்தில் சஞ்சரிக்கிறார். 3வது மற்றும் 10ஆம் வீடுகளுக்கு அதிபதியாகிய சுக்கிரன் தற்சமயம் உங்கள் முயற்சிகளில் வெற்றி பெறுவதற்குண்டான சூழலை அமைத்து உங்களுக்கு பக்கபலமாக இருந்து செயல்படுவார். உங்கள் வளர்ச்சியில் நீங்கள் முன்னேறுவதற்குண்டான செயல்பாடுகளில் அவர் முனைப்பு காட்டுவார். நீங்கள் நல்லதொரு பண ஆதாயங்களையும் வெற்றிகளையும் அது சார்ந்த சூழலையும் பண நிர்வாகத்தையும் அதிகமாக அறுவடை செய்வதற்குண்டான சூழல் இருக்கிறது. இந்த நேரத்தில் உங்களின் பொருளாதார நிலைமை உங்களுக்கு சாதகமாக மேம்பட்டு இருக்கும் என்பதால் அதை சேமிப்பதில் அக்கறை கொண்டு நீங்கள் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து கன்னிராசி. கன்னிக்கு 2ஆம் மற்றும் 9ஆம் வீடுகளின் அதிபதியான சுக்கிரன் தற்சமயம் உங்களின் 10ஆம் வீட்டிற்குள் நுழைய இருக்கிறார். இந்த பயணத்தின் போது நீங்கள் அதிக பணம் சம்பாதிப்பீர்கள். அதை நீங்கள் சேமிக்கவும் செய்வீர்கள். மேலும் பொருளாதார நிதி அதிர்ஷ்டமும் உங்கள் பக்கத்தில் உடன் இருக்கிறது. வேலை செய்யும் பணியாளர்களுக்கு பணப்பலன் வகையில் ஊக்கத்தொகை கிடைக்கும். இந்த நேரத்தில் பணத்தை சேமிப்பதை நீங்கள் திறம்பட செயல்பட்டு உங்களுடைய பொருளாதார நிலை உயரக்கூடிய தன்மையில் இருப்பீர்கள். அடுத்து கும்பம்.
கும்பராசிக்கு 4வது மற்றும் 9ஆம் வீடுகளின் அதிபதியான சுக்கிரன் விரைவில் உங்கள் 5ஆம் வீட்டின் வழியாக பயணிப்பார். இதனால் உங்களின் புத்திசாலித்தனம் மற்றும் அது சார்ந்த சூழ்நிலையினுடைய தக்கத்தால் நுட்ப அறிவால் நீங்கள் வளர்ச்சி அடைவீர்கள். ஒருவேளை நீங்கள் ஊக்கத்தொகை மூலம் பலவிதமான நிதி நன்மைகளை பெறுவதற்குண்டான சூழல்கள் இருக்கிறது. பொதுவாக செல்வத்துடன் சுக்கிரனுடைய உறவு என்பது சுக்கிரன் பணம் மற்றும் பொருள் சொத்துக்களுடன் தொடர்புடையவர். சுக்கிரன் ஏராளமான ஆடம்பர மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் பொருள் வசதிகளின் காரணியாக இருக்கிறார். எனவே ஒரு ஜாதகரின் வாழ்க்கையில் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருப்பார் மற்றும் அவர் அனுபவிக்கும் பல்வேறு வகையான பொருள் சார்ந்த மகிழ்ச்சியை சுக்கிரன் நிலையிலிருந்து தீர்மானிக்கலாம். அவர் எந்த ஜாதகத்தில் எந்த இடத்தில் இருக்கிறார் என்பதை பொறுத்து ஜாதகருடைய வாழ்க்கை நலமாக இருக்கிறது. சுக்கிரன் நமது ஆசைகள் மற்றும் பணம் சம்பாதிக்கும் திறன் ஆகியவற்றின் தெய்வமாக கருதப்படுகிறது. செல்வத்தை ஈர்க்கும் திறனில் சுக்கிரன் முதல்வராக இருக்கிறார். தங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் வலுவாக இருப்பவர்களுக்கு செல்வத்தை ஈர்ப்பது இயற்கையாக வரும். அது சார்ந்த பலன்களில் ஆச்சரியமான ஆதாயங்கள், வலுவான முதலீட்டு வருமானம் மற்றும் வணிக வருவாய் ஆகியவை அடங்குகிறது. வியாபாரத்தில் லாபம், முதலீடுகளிலிருந்து நல்ல வருமானம் மற்றும் எதிர்பாராத லாபங்கள் போன்ற பலன்களை கொண்டு வந்திருக்கும். சிலருக்கு திருமணம் பார்ப்பது மூலம் பெண்களால் அதிக லாபத்தை பெற்று கோடீஸ்வரராகக்கூடிய சூழல் சில ஆண்களுக்கு கிடைக்கிறது. சுக்கிரனின் ஆற்றல் நமது நிதிகளை நிர்வகிக்கும் திறனின் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது, அதை பாதுகாக்கிறது. ஜாதகத்தில் சுக்கிரனின் அதிர்ஷ்டமான இடம் நிதி ஸ்திரத்தன்மையை மற்றும் நிலையான வருமானத்தை உறுதிப்படுத்த உதவுகிறது என்பதை அனைவரும் உணர வேண்டும். ஆக இந்த பதிவை நீங்கள் விரும்பியிருப்பீர்கள் நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலம் விரும்பி பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனம் வந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்புகள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.